136 மாண்புமிகு உறுப்பினர் திரு சவுந்தரபாண்டியன், மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடைத்துறை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நடைமுறையில் உள்ள அரசு வரமுறைகளின்படி லால்குடி தொகுதி தச்சன்குறிச்சி ஊராட்சியில் கால்நடை மருந்தகம் அமைக்க சாத்தியக்கூறுகள் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் சவுந்தரபாண்டியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த முறையும் இதேபோன்று பெருநல்லூரில் கால்நடை மருத்துவமனை அமைக்க வேண்டும் என்று கேள்விக்கு பதிலளித்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கால்நடைகளின் எண்ணிக்கையும் தூரத்தையும் கணக்கிட்டு வாய்ப்புகள் இல்லை என்று கூறினார்கள். எனவே இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று கால்நடைகளுடைய எண்ணிக்கையும் தூரத்திற்கும் தளர்வு செய்து இந்த கிராமத்தில் கால்நடை மருத்துவமனை அமைக்க அரசு முன்வருமா என்பதனை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு பல்வேறு வகையில் பல்வேறு இடங்களிலிருந்து ஏறக்குறைய 800 கோரிக்கைகள் தொடர்ந்து கால்நடை கலைநிலையம் அமைக்க வேண்டும், கால்நடைகள் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த வகையிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு சென்று நிதியில் கேட்ட அது செய்யப்படும் என்ற வகையிலே சொன்னாலும், இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் நடமாடும் கால்நடை மருத்துவ அலகுகள் தோற்றுவித்திருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் 20/8/2024 அன்று துவக்கி வைக்கப்பட்டது. கால்நடை மருந்தகத்திலிருந்து தொலைதூர பகுதியில் உள்ள கால்நடைகள் அனைத்து மருத்துவ சிகிச்சை மற்றும் இதர சேவைகளை வழங்கும் பொருட்டு தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. 1 லட்சம் கால்நடைக்கு ஒரு நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தியை 245 நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் தோற்றுவிக்கப்பட்டு தற்போது 200 நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் பயன்பாட்டிற்கு உள்ளன. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
மாண்புமிகு உறுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.